துலாம் ராசிக்காரர்களே எனக்கு அருமையான முறையில் ஆதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றி கலந்த வணக்கங்கள் துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்களுக்கு அங்காரகன் பூமிகாரகன் மங்களகாரகன் என்று வர்ணிக்கப்படுகின்ற செவ்வாய் பகவான் இதுவரையில் விருச்சிகத்தில் தன்னுடைய சொந்த வீட்டில் அமர்ந்தவாறு பலாபலன்களை கொடுத்து வந்தார் செவ்வாய் பகவான் இருபத்தேழாம் தேதி டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இரவு பனிரெண்டு மணி முதல் பிப்ரவரி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை கிட்டத்தட்ட நாற்பத்தொன்று நாட்கள் வலுவாக தனது நட்பு கிரகமான பெருங்கொண்ட முழுமையான சுபரான குரு பகவானின் ஆட்சி வீட்டில் தனுசுமனையில் அமரவிருக்கிறார் துலாம் ராசிக்காரர்களுக்கு பிரபஞ்சம் கொடுக்கவிருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்ற வகையில் செவ்வாய் மிக வலுவாக மூன்றாம் இடம் ஆகிய சகாயஸ்தானத்திற்குள் நுழைகிறார் இது துலாம் ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கவிருப்பதை யாராலும் மாற்ற முடியாது என்பது நிதர்சனம் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கும் பெற்றிருந்த ஆட்சி பலத்தை இழந்த செவ்வாய் பகவான் தன்னுடைய நட்பு கிரகமான குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் இருபத்தேழாம் தேதி டிசம்பர் மாதம் முதல் வலுவாக சஞ்சரிக்கப் போகிறார் செவ்வாய் பகவான் தனுசு ராசிக்கு வருவது நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நிலையாக அமைகிறது ஏனென்றால் இந்த தருணங்களில் செவ்வாய் குரு பரிவர்த்தனை யோகம் உருவாகிறது மேஷம் ராசியில் குரு அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் தனுசுமனையில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை பார்க்கிறார் ஜனவரி பதினேழாம் தேதி வரை செவ்வாய் பகவான் சூரிய பகவானுடன் இணைந்து சஞ்சாரம் செய்கிறார் சூரிய மங்கள யோகம் உண்டாகிறது இவ்வாறான அமைப்புகள் மிக மிக அற்புதமான அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது வீரத்தை விளைநிலமாக கொண்டவர் செவ்வாய் பகவான் பூமிகாரகன் மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் மிக சிறப்பான அமைப்பில் மிக வலுவாக மூன்று ஆறு பனிரெண்டு இடங்களில் அளவற்ற முறையில் நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பார் அதேபோன்று ஐந்து ஏழு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் சஞ்சரிப்பார் ஆனால் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும்போது அவ்வளவு நன்மை வாய்ந்த ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது அதேபோன்றுதான் போன்றுதான் இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்திலும் விரயஸ்தானத்திலும் சில சிக்கல்கள் சிரமங்கள் இருக்கும் தற்போது செவ்வாய் பகவான் தனது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசுராசிக்குள் நுழைவதால் இந்த காலகட்டத்தில் பிரபஞ்சம் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது பூமிகாரகனாக மங்களகாரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மிகவலுவாக இந்த தருணங்களில் பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகளையும் அது மட்டுமல்லாது நீங்கள் நினைக்கக்கூடிய புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகத்தையும் கொடுக்கப் போகிறார் பல்வேறு விதமான கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறார் ஏனென்றால் பூமிக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாக இருப்பவர் செவ்வாய்தான் வேகத்தை அதீதமாக வழிநடத்தக்கூடிய அபாரமான ஆற்றல் வீரம் கொண்டவராக இருக்கிறார் குழப்பமான மனநிலையை தெளிவுபடுத்தி ஒரு செயலை நேர்த்தியாக செய்வதற்கான மனதைரியத்தையும் வீரத்தையும் விவேகத்தையும் கொடுப்பவர் செவ்வாய் பகவான் அதிலும் குறிப்பாக தற்போது அவருடைய நட்பு கிரகமான குருவின் ஆட்சி வீடான தனுசுமனையில் அமர்வதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான யோகம் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது தொழில்துறையிலும் தனது ஆதிக்கத்தை மிக அபரிவிதமாக வெளிப்படுத்துகிறார் என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் மிகவும் கடினமான சவால் நிறைந்த காரியங்களை பணிகளை நேர்த்தியாக செய்து முடிக்கக்கூடிய யோகத்தை உறுதி செய்கிறார் இந்த தருணத்தில் பல்வேறு விதமான போட்டிகள் பொறாமைகள் அதிகமாக இருந்தாலும் சாதிப்பதற்கான நல்ல ஒரு வீரத்தை அபரிவிதமான அளவில் கொடுக்கிறார் அதிலும் குறிப்பாக விளையாட்டுத்துறை மருத்துவத்துறை பாதுகாப்புத்துறை என அனைத்திலும் நல்லதொரு மாற்றத்தை வாரி வழங்கக்கூடிய வலிமையான நிலையில் சஞ்சரிக்கிறார் அது மட்டுமல்லாமல் செவ்வாய் தனித்து இருப்பதை விட மற்றொரு கிரகத்துடன் சேரும்போது பல்வேறு விதமான யோகங்களை வாரி வழங்குவார் ஆனால் குறிப்பாக செவ்வாய் பகவான் சனி பகவானுடன் இணைந்திருக்கும் போது அவ்வளவு நன்மை கிடைக்க இயலாத ஒரு நிலையாக கருதப்படுகிறது ஏனென்றால் செவ்வாய்க்கு சனி பகவான் சமகிரகமாக பார்க்கப்பட்டாலும் சனியின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக பார்க்கப்படுவதால் செவ்வாய் பகவான் சனி பகவானுடன் இணையும் போது அவ்வளவு சிறந்த நன்மை கிடைக்காது ஆனால் அதே சமயம் இந்த காலகட்டத்தில் செவ்வாயின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் கூட்டு சேர்ந்து சஞ்சரிக்கப் போகிறார் செவ்வாய் சூரியனுடன் இணைவது பல்வேறு விதத்தில் யோகம் நிறைந்த ஒரு நிலையாக பார்க்கப்படுகிறது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட அரசு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் மங்களகாரகன் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இணைவதன் காரணமாக எந்தவிதமான பணிகளாக இருந்தாலும் துரிதமாக வேகமாக செயல்படுவதற்கான யோகங்கள் உருவாகிறது செவ்வாய் சூரியனுடன் இணைவதால் இந்த தருணத்தில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது தொழில்துறை வியாபாரத்துறை உத்தியோகம் ரீதியாக மிகச்சிறந்த மாறுதல்களை விரைந்து பெறுவதற்கான யோகங்களை செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார் அது மட்டுமல்லாது செவ்வாய் ஆண் கிரகமாக பார்க்கப்படுகிறார் பெண் கிரகமாக உள்ள சுக்கிரனுடன் இணையும் பல்வேறு விதமான மங்களகரமான சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக நடைபெறும் குரு பகவானுடன் இணைந்தால் அதீத செல்வ செழிப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார் அதேபோல் சந்திரனுடன் இணையும் நிறைந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அளப்பரிய அளவில் வெளிப்படுத்தப் போகிறார் இந்த தருணத்தில் சந்திரனுடனும் சூரியனுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறார் அது மட்டுமில்லாது மிக விரைவில் புதன் பகவானுடனும் சுக்கிர பகவானுடனும் தனுசுமனையில் சஞ்சரிக்கப் போகிறார் எனவே இந்த தருணத்தில் செவ்வாய் பகவான் தனுசுமனையில் சஞ்சரிக்கும் போது பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது ஏனெனில் செவ்வாய் பகவான் சனி பகவானுடன் இணையவில்லை அது மட்டுமல்லாது சனி செவ்வாய் பார்வையும் ஏற்படாததால் பல சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகிறது நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய பல கிரக நிலைகளுடன் இணையும் போது மட்டுமல்லாது குரு பகவானின் சுப பார்வையும் அபரிவிதமாக இந்த காலகட்டத்தில் செவ்வாயின் மீது விழுகிறது செவ்வாயின் மீது குருவின் சுப பார்வை அதிகமாக விழக்கூடிய இந்த தருணத்தில் திட்டமிட்டதை விட மிகச்சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கும் அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் சனி கும்பராசியில் அமர்ந்து விருச்சிகராசியை பார்க்கிறார் அது அவ்வளவு நன்மை அளிக்கக்கூடிய அமைப்பு இல்லை எனவே தற்போது தனுசுராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு என்பது பிரபஞ்சம் கொடுக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்பதை செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார் செவ்வாயின் அமைப்பு மிக அருமையான சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவதால் பல்வேறு விதமான நட்பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் ஏற்படுகிறது செவ்வாயின் அமைப்பு இப்படி இருக்க துலாம் ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் இரண்டு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் அமர்வது முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது செவ்வாய் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் அமரும்போது அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி அதில் ஒரு இடமான மூன்றாம் இடத்தில் அமர்வதால் இந்த தருணத்தில் நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்கப் போகிறார் அது மட்டுமல்லாது அவருடைய பார்வை ஆறு ஒன்பது பத்து ஆகிய இடங்களில் அபரிவிதமாக கிடைப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது நவகிரகங்களில் செவ்வாயின் பார்வை சிறப்பு பார்வை அதிகமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் ருணரோக சத்துருஸ்தானமாகிய ஆகிய ஆறாம் மிக வலு உள்ளதாக மாற்றப்படுகிறது எனவே பல்வேறு வகையான கடன் சார்ந்த தொல்லைகள் ஆரோக்கிய தொல்லைகள் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது ஏனென்றால் நான்காம் பார்வையாக ஆறாம் செவ்வாய் பகவான் பார்க்கிறார் சுகம்ஸ்தான பார்வையாக ருணரோக ஸ்தானத்தை வலுவாக பார்ப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி நிறைந்து கொடுக்கப் போகிறார் ஏழாம் பார்வை ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் கிடைப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எல்லாவிதமான பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும் மேலும் உங்களுக்கு நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்களில் நிறைந்த காரிய வெற்றி பெறக்கூடிய யோகம் நிறைந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் துலாம் ராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் நல்லபல சுப நிகழ்வுகளை இனிமையாக தரக்கூடிய ஒரு தருணமாக அமையப்போகிறது அது மட்டுமல்லாது எந்த காரியத்தை இந்த தருணத்தில் நீங்கள் கையில் எடுத்தாலும் உத்தியோகம் தொழில் என எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு காரிய வெற்றி உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் புதிதாக நிலம் வீடு பொன்பொருள் ஆடை ஆபரணங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வண்டி வாகனங்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட லோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார் பல்வேறு வகையில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் அது மட்டுமல்லாது எட்டாம் பார்வையாக பத்தாம் இடமாகிய தொழில்தானம் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார் எனவே தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய சிறுமுயற்சி கூட மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை துல்லியமாக உறுதி செய்கிறார் செவ்வாய் பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் சிறப்பாக அமையும் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி நிச்சயம் உறுதி மங்களகாரகனான செவ்வாய் மூன்றாம் இடமான சகாய வெற்றி ஸ்தானத்தில் இருந்து கொண்டு பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் சுப காரியங்கள் நிகழ்ந்தேறுவதற்கான பாக்கியங்கள் பெருமளவில் உள்ளது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமண முயற்சிகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் தோஷங்கள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் நடந்தேறும் காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணமும் நடக்கும் இவற்றிற்கெல்லாம் மேலாக குழந்தை பாக்கியம் இல்லாத துலாம் ராசி தம்பதிகளுக்கு இந்த தருணத்தில் புத்திர பாக்கியம் கிடைக்கும் மேலும் இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக இனிதாக அமையும் தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆள் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும் வீடியோ பிடித்திருந்தால் வீடியோவை கமெண்ட் லைக் செய்யவும் உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் மேலும் நமது சேனலில் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு ராககேது பெயர்ச்சி பலன்கள் சனிப்பெயர்ச்சி பலன்கள் குறுபெயர்ச்சி பலன்கள் புத்தாண்டு பலன்கள் மற்றும் மாத மாதபலன்கள் குறுபெயர்ச்சி காதல் பலன்கள் புது வருட காதல் பலன்கள் மாத காதல் பலன்களுக்கான வீடியோக்கள் பதிவு செய்துள்ளேன் அவைகளையும் ஒரு எட்டு பாருங்கள் பயன்பெறுங்கள் மேலும் நமது சேனலில் உள்ள ஜாயின் என்ற பட்டனை அழுத்தி நமது சேனலில் உறுப்பினராகிக் கொள்ளுங்கள்